இன்றைக்கு தமிழர் கலைகள் எல்லாம் மறைந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் குதிரை ஆட்டம், மயிலாட்டம் இங்க பார்த்துக்க மாட்டீங்க, எல்லாம் பாரம்பரிய நடனங்கள். எதுக்கு சொல்லுனா இதெல்லாம் தமிழருடைய கலைகள். இந்த கலைகளை நாம் கண்டுகளிக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து இன்னைக்கு மேற்கத்திய வட இந்திய நடனங்களுக்கும் அந்த இசைகளுக்கும் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். எல்லாரும் ஒரு முறைதான் வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கை உருப்படியாக இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையில் இன்றைய இளைஞர்கள் அழகா ரசிச்சாங்க அந்த பசங்களாம், புரியுங்களா? அப்போ நாம இந்த குழந்தைகளுக்கு நம்ம எதை விட்டுட்டு போறோம், அது முக்கியமானது. தமிழ் உணவுகள், தமிழ் கலைகள், அழகான இலக்கியங்கள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் அடுத்தப்பறம் வந்து கருப்புசாமி ஆட்டம். அந்த ஆட்டம் அவர் ரெண்டு மணி நேரம் மேக்கப் போட்டிருக்காரு. நான் எது நேரம் போட்டிருக்காரு? ரெண்டு மணி நேரம் மேக்கப் போட்டிருக்காரு. இப்ப வர போறாரு. அவர் வந்து ஜீ தமிழ் உட்பட பல்வேறு தொலைக்காட்சிகளில் அவர் கருப்புசாமி ஆட்டம் ஆடியிருக்கிறாரு. மேலும் பல திரைப்படங்களிலும் அவர் நடித்திருக்கிறார். அவர் பெயர் செல்வகுமார். ஏன் என்று சொன்னால் இங்கிட்டையும் இங்க உங்ககிட்ட கூட நிறைய பேர் கலைஞர்கள் இருக்கலாம். எல்லார்ட்டையும் கலை திறமைகள் இருக்கிறது. அந்த கலை திறமைகளை வெளிக்கொண்டு வருவதுதான் அந்த மேடை.